இந்த நாளினுடைய தியானத்திற்காக யோவான் 21ஆம் அதிகாரம், அதாவது பேதுரு இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொன்ன விஷயம், ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றார். பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கடைசி நாளிலே நான் நேசிக்கிறேன், நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இன்ன விதமான மரணத்தினாலே மரணிக்க போகிறாய். சொன்ன உடனே பேதுருவுக்கு அடுத்த நிமிஷம் பக்கத்துல இருக்கிற சீஷன் யோவானை குறித்த ஒரு சிந்தனை உண்டாயிற்று. அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஆண்டவரே இவன் காரியம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரிய வருகிறது? நாம எப்பொழுதுமே அடுத்தவர்களுடைய காரியத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம்னு தெரியுது. வேதம் அடுத்தவர்களுடைய காரியத்தை குறித்து அறிந்து கொள்ளுகிற அந்த நம்மளுடைய கியூரியாசிட்டி, அந்த தீவிர ஒரு ஆர்வத்தை வேதம் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைய தியான நிகழ்ச்சியில நாம பார்க்க போகிறோம். ரைட். இந்த பகுதியில ஆண்டவர் ரொம்ப அற்புதமாய் அவரை எச்சரிக்கிறார். யோவான் 21, 21, 22 இந்த ரெண்டு வசனங்கள் பாருங்க. அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றான். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். இது ஒரு வகையான கடிந்து கொள்ளுதல். அப்ப இயேசு கிறிஸ்து பேதுருவினுடைய கேள்வியை ரசிக்கவில்லை. பல கேள்விகளை பேதுரு கேட்டு இருக்கிறார். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து பொறுமையாக பதில் சொன்னவர் தான். கேட்கப்படக்கூடிய கேள்வி சரியாக இல்லாத பட்சத்திலே இப்படிப்பட்ட பதில்கள் வருவது இயற்கையான ஒன்றுதானே. இயேசு கிறிஸ்து பேதுருவினுடைய இந்த கேள்வியை ரசிக்கவில்லை. அடுத்தவர்களுடைய காரியத்துல நாம தலையிடுகிறவர்களா இருந்தால் ஒரு விசை இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம செயல்படக்கூடியவங்களா இருப்போம். அடுத்தவரின் காரியங்களை நம் தலையீடு குறித்த வேத எச்சரிப்பு. வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது பாருங்க. 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். நம்ம தமிழ் vedhagamam இந்த மாதிரி ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம் இருக்கு. ஆனா பல ஆங்கில வேதாகமத்திலும், அதாவது ERV என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் மொழிபெயர்ப்பிலும் அது வேறு மாதிரி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதுதான் கிட்டத்தட்ட பொருந்தி போகக்கூடியதா இருக்கு. ரைட், அது என்னன்னு உங்களுக்கு வாசித்தர்றேன். அதே 2 தெசலோனிக்கேயர் 3:11 அந்த புதிய மொழிபெயர்ப்பு, ERV மொழிபெயர்ப்பு. உங்கள் கூட்டத்தில் உள்ள சிலர் உழைக்க மறுப்பதாக கேள்விப்படுகிறோம். அவர்கள் எதுவும் செய்வதில்லை. அவர்கள் ஏனைய மக்களின் வாழ்வில் குறுக்கிடுபவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் குறுக்கிடுகிறார்கள்.
சிலருக்கு அது ஒரு அலாதி பிரியமாக இருக்கிறது. எப்பொழுதுமே அடுத்த வீட்டில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி காதை அப்படியே அங்கேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிலர் அதை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. சிலர் ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஒருவர் ஏதாவது ஒண்ண பேசிட்டா கூட போதும், அப்படியே அதுல இருந்து காரியங்களை கேட்டு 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 அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு முழு விஷயத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. சிலர் ஒப்பிப்பாங்க, அவங்க அம்மா என்ன பண்றாங்க, தாத்தா என்ன பண்றாங்க, உறவினர்கள் எங்க இருக்கிறாங்க, எல்லாம் அத்துப்படி. பல ஆண்டுகளா நம்ம இருப்போம். ஆனா ஒரு நாள் வரக்கூடிய இவர்கள் அவங்களுடைய ஜாதகத்தையே நம்ம கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இத்தனை நாள் இருக்கிறீங்க, இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம கிட்டயே கேட்பாங்க. மற்றவர்களை விசாரிக்கிறதுலே தவறு இல்லை. ஆனால் இதுவே மற்ற அந்நிய காரியங்களிலே தலையிடக்கூடிய ஒரு வியாதியாக இது மாறிவிடக்கூடாது. அடுத்த எச்சரிப்பையும் நாம பார்க்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு பார்ப்போம். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 13வது வசனம் பாருங்க. அதுவும் அல்லாமல் அவர்கள் சோம்பல் உள்ளவர்களாய் வீடு வீடா திரிய பழகுவாங்க. அதாவது விதவைகளை குறித்ததான உபதேசத்தை கொடுக்கும்போது பவுல் இதை எழுதுகிறார். சோம்பல் உள்ளவர்களாய் மாத்திரமல்ல, அலப்புகிறவர்களாயும் வீண் அலுவல்காரர்களாயும் வீண் அலுவற்காரிகளாயும் தகாத காரியங்களை பேசுகிறவர்களாயும் இருப்பார்கள். இதனுடைய மற்றொரு மொழிபெயர்ப்பை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. இவர்கள் வீடு வீடாக போய் தங்கள் நேரத்தை வீணாக போக்குவார்கள். அது மட்டுமல்ல, வீண் பேச்சு பேசுவார்கள். மேலும் மற்ற மனிதர்களின் வாழ்க்கைகளை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். அவர்கள் மற்றவர்களின் வாழ்க்கை பற்றிய வதந்திகளையும் எதை சொல்லக்கூடாதோ அவற்றையுமே சொல்லுவார்கள். பாத்தீங்களா? மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தகவல்களை தெரிந்து கொள்ளுகிறதுல ஆர்வமா இருப்பாங்க. தற்செயலா தெரிந்து கொள்ளுவது என்பது வேறு, அவர்களாக சில விஷயங்களை நம்மோடு வந்து பகிர்ந்து கொள்ளுவது என்பது வேறு. ஆனால் நாம அப்படியே விஷயத்தை எல்லாம் போட்டு போட்டு அப்படியே ஆராய்ந்து அதையெல்லாம் கேட்டு தெரிந்து அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறது என்பது வேறு. பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை வீடு வீடா போய் பேசக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா அந்த செயலுக்கு இதோடு முற்றுப்புள்ளி வைங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அடுத்தவர்களுடைய வீட்டுக்கு செல்லுவதிலே ஐக்கியம் உண்டாகலாம். ஆனால் அந்த ஐக்கியமே நாளடைவில ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து விடக்கூடாது. இவங்க என்னடா வந்து நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா ரகசியங்களையும் எப்படியாவது வேவு பார்க்கறதுக்கு வர்றாங்களா என்று பேசக்கூடிய அளவுக்கு நீங்கள் செயல்பட்டு விடக்கூடாது. நமக்கு அந்த லிமிட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஒரு சகோதரனோ சகோதரி அவரை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எதிர்த்து இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க முடியுமா முடியாதா? அப்படிப்பட்டவங்க நம்மளோடு ரொம்ப நெருங்கி பழகவும் மாட்டாங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. சோ இதோடு கூட வேதம் நிறுத்தி கொள்ளவில்லை பிரியமானவர்களே, இன்னும் நமக்கு எச்சரிப்பு இருக்கிறது. 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனாயாவது திருடனாயாவது பொல்லாங்கு செய்தவனாயாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனையாவது பாடுபடுகிறவனாக இருக்கக்கூடாது. எதோட எதை இணைக்கிறார் பாருங்க, கொலை செய்யறது, திருடுறது, பொல்லாங்கு செய்யறது, அந்நிய காரியங்களில் தலையிடுதல் இருக்கக்கூடாது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஸ்தலத்துல இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையில்லாத எந்த விஷயத்திலும் உங்களுடைய மூக்கை நீங்கள் நுழைக்க வேண்டாம். அதுக்காக மற்றவர்கள் ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்படும் பொழுது நான் உதவி செய்ய மாட்டேன். நம்ம மக்கள் எப்பவுமே இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுவாங்க. இங்கே வசனங்கள் சொல்லுவதனுடைய நோக்கம் என்னன்னா, அடுத்தவர்களை குறித்ததான கியூரியாசிட்டி. கடைசியில என்ன நடக்கும்? இதனால பெரிய பிரச்சனைகள் தான் உண்டாகும். குடும்பத்துல பிரச்சனை வரும், சந்தேகங்கள் எழும்பும், ஐக்கிய குலைச்சல் வரலாம், சபையில தேவையில்லாத குழப்பங்களை நாம் உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கிறது. ஒருவருடைய வீட்டுல தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை இன்னொரு வீட்டுல போய் நாம பரப்பி விட அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிக்கை. கடைசியா என்ன முடிவு என்னவாக இருக்குன்னு வேதத்துல இருந்தே பாத்துடலாம். எப்பொழுதுமே இந்த மாதிரி அந்நிய காரியங்களிலும் அடுத்தவர்களுடைய காரியத்திலும் தலையீடு நாம ரொம்ப வச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா, மூக்கை அதிகமாய் நுழைப்போம் என்று சொன்னால், இவனை குறித்த காரியம் என்ன அப்படிங்கிறதுல கியூரியாசிட்டியோட இருந்தோம்னு சொன்னா என்ன நடக்கும்? புரளிகளையும் வதந்திகளையும் பரப்பும் நபர்களில் நாமும் ஒரு நபராகத்தான் இருப்போம். ஆதாரம் பாருங்க, வேதத்துல ஆதாரம் இருக்கு. யோவான் 21ஆம் அதிகாரத்துல நம்ம முத முத இந்த வசனத்தை தான் வாசிச்சோம். ஆண்டவரே எனக்கு சொல்லிட்டீங்க, இவன் காரியம் என்னன்னு பேதுரு கேட்டார் பாத்தீங்களா? இப்ப ஆண்டவர் கடிந்து கொண்டார். அவர் என்ன கடிந்து கொண்டார்னு பாருங்க, 22வது வசனம். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். அங்க இயேசு கிறிஸ்துவினுடைய நோக்கம், இந்த யோவான் ஸ்நானகன் என்று சொல்லிவிட்டேன், யோவான். ஒருவேளை இதுக்கு முன்னாடி ஏதாவது யோவான் ஸ்நானன்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தா அது நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. யோவான், இந்த யோவான் சீஷன், இந்த யோவான் சீஷன் கடைசி வரைக்கும் நான் வர்ற வரைக்கும் உயிரோட இருப்பார் அப்படின்னு அர்த்தத்துல சொல்லல. அங்க பேதுருவை கடிந்து கொள்ளுகிறார். நான் வர்ற வரைக்குமே இவர் உயிரோட இருந்தா உனக்கு என்னப்பா, அப்படி இருப்ப மாட்டாரு, வாய்ப்பு இல்ல, இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு கடிந்து கொள்ளுகிறார். ஆனா அடுத்த காரியத்துல தலையிடக்கூடிய நிலைமை கடைசியில என்னவாய் மாறிவிட்டது தெரியுங்களா? அடுத்த வசனம் பாருங்க, 23. ஆகையால் அந்த சீஷன் மரிப்பதில்லை என்கிற பேச்சு சகோதரர்களுக்குள்ளே பரம்பிற்று. பாத்தீங்களா எப்படிப்பட்ட ஒரு புரளி பரம்பி இருக்கு பாருங்க. இயேசு கிறிஸ்து அந்த அர்த்தத்துல சொல்லவில்லை, அதை ஆசிரியரும் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார் பாருங்க. ஆனாலும் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல், நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்னவென்றுதான் சொன்னார். இவர் ஆசிரியர் தெளிவா எழுதுறாரு. ஆனா புரளி பரம்பி இருக்கிறது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசின இந்த விஷயம் வெளியில போயிருது, அது புரளியாய் போகிறது.
தவறாய் போகிறது, வதந்தியாய் போகிறது, இல்லாத ஒன்று இருப்பதாக இப்பொழுது பரம்பிக் கொண்டிருக்கிறது. எதனால தெரியுங்களா? அடுத்தவர்களுடைய காரியத்துல தலையிடுகிறதுனால. பிரியமானவர்களே, இந்த கால வேளை நம்ம ஒரு முடிவு எடுப்போம். நாம அடுத்தவர்களுடைய காரியங்களில் தேவையில்லாமல் நாம் தலையிடாமல் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். வேதம் அதை எச்சரிக்கிறது. ஆனா இதை சிலர் தவறாக புரிந்து கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவக்கூடாது, மற்றதை பத்தி நம்ம பேசக்கூடாது எப்படின்னு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு. நம்ம அதை குறித்து சொல்லவில்லை. தெரிந்து கொள்ளுவதில் ஆர்வம், அவங்க வீட்டுல என்ன நடக்குது என்று எட்டி பார்ப்பதிலே ஆர்வம், இதை குறித்து தான் நாம் பேசுகிறோம். சோ இந்த தியானம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டுமாய் அடுத்த ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.